மறைச்சு விட்டுருக்காங்களா?
ஆமா,
அதுக்கு பேரை மாற்ற முடியாதா?
ஆ, வேட்டி எடுத்து தலையில போட்டு மூடிட்டாங்களா?
இல்லை, எலெக்ஷனுக்காக பேரை மாற்ற முடியாதுல்ல
எலெக்ஷனுக்காக பேரை மாற்ற முடியாதா?
சார், மாற்ற முடியலைன்னா விளம்பரம் போடாங்க. தேர்தல் விதிமுறைகளை மீறக்கூடிய ஒரு விஷயம்.
இப்போ மக்கள் வந்து
எனக்கு இந்த இது வரக்கூடிய ஒரு இருபது நாளைக்கு இந்த அவங்க கம்பெனியில் உள்ள மற்ற ஃப்ரிட்ஜ் வாங்குங்க, போடுங்க, இந்த கடையில் வந்து வாங்குங்கன்னு போடாங்க. ஏன்னா இங்கே டோக்கன் கொடுக்கப்பட்டதெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் டோக்கன் கொடுக்கப்பட்டது தெரியுமா? வசந்தன் கோல டோக்கன் கொடுக்கப்பட்டது தெரியுமா? அப்புறம் என்ன,
இந்த விளம்பரத்தை பார்த்து மக்கள் ஓட்டு போடுவான்னு சொல்றீங்களா?
இதில் விளம்பரத்துல தான் அவங்க ஜெயித்துக்கிட்டே இருக்கிறாங்க ஒவ்வொரு விஷயங்கள்லையும்.
வியாபாரத்திலையும் தேர்தல்லையும் ஜெயிக்கிறாங்களா இந்த விளம்பரத்தை வச்சு?
எப்படிங்க?
வியாபாரத்தையும்.
நான் அதை அது அடுத்த கட்டத்தில் பிறகு சொல்றேன்.
நீங்களே அதுக்கு விளம்பரம் செய்த மாதிரி இருக்கு.
எப்படிங்க?
வசந்த கோவுக்கு நீங்களே விளம்பரம் பண்ண மாதிரி இருக்கு.
ஆமா, கன்னியாகுமரி மாவட்ட மக்களுடைய வயிற்றில் அடித்து பிழைப்பு நடத்தக்கூடிய அளவுல நீங்க சொல்றீங்கன்னு சொன்னாச்சுன்னா நான் நான் என்ன பண்ண முடியும்? ஆ? சரி, அதெல்லாம் பிறகு பேசுவோம். தேர்தல் சரியான முறையில் நடத்தணும்னு சொன்னாச்சுன்னா இதெல்லாம் அனுமதிக்காதீர்கள். எங்களுக்கும் கம்பெனி இருக்கு. என் கட்சிக்காரங்க அப்படி போட்டாங்க, அவங்க லோகோல வந்து பொன் ராதாகிருஷ்ணன் படத்தை போட்டு போட்டாச்சுன்னு சொன்னா நீங்க அனுமதிப்பீங்களா?
வேட்பாளர் ஆயிருவீங்களா சார்?
இருங்க சார், இது பாதி வேட்பாளர்,
அப்படி வேட்பாளர் இல்லை.
நிறைய விஷயங்கள் இருக்கு. அதே போல வழிபாட்டு தலங்களில் குறிப்பிட்ட கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று வழிபாட்டுக்கு வரக்கூடிய மக்களிடம் எந்த மதத்தை சேர்ந்தவர்கள் எந்த மதத்தை சேர்ந்தவர்கள் வழிபாட்டு தலத்தை தவறாக பயன்படுத்தினாலும் அது தடுக்கப்பட வேண்டும். இதை தேர்தல் ஆணையம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மத வழிபாட்டு தலத்தினுடைய பொறுப்பாளர்களுக்கும் தகவல் கொடுத்தாக வேண்டும். எந்த மதமாக இருந்தாலும் சரிதான், அத்தனை மதத்தை சேர்ந்தவர்களுக்கும் அது தகவல் கொடுத்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிறத முன்கூட்டியே இப்போவே அவர்கள் செய்தாக வேண்டும். இப்போ நாம் ஒரு பீரியட்ல நாம் வந்து பல காரணங்களுக்காக ஒரு பேச்சு பேசுகிறோம். அதை எடிட் பண்ணி இந்த குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்த மத தலைவர்கள் எல்லாம் விரட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை எடிட் பண்ணி போட்டுட்டு இருக்கிறாங்க. இதை விட ஈன ஈனமான ஒரு புத்தி யாருக்கும் இருக்க முடியாது. அது பல ஆண்டுகளுக்கு முன்பாக வேற வேற விஷயங்களுக்காக பேசப்பட்ட விஷயம். அதை கடந்த தேர்தலையும் பயன்படுத்தியிருக்கிறாங்க. கடந்த தேர்தலில் நான் இதை பற்றி எதுவுமே சொல்லலை. இந்த தேர்தலையும் அவங்க பயன்படுத்துறாங்க. அது.